Tamil வாய்ஸ் வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் அந்தரங்கம் ஊருக்கே வெளிச்சம், திடுக்கிட வைக்கும் டெக்னாலஜி பயங்கரம். சென்னையைச் சேர்ந்த ஒரு குடும்பத் தலைவிக்கு தெரியாத எண்ணில் இருந்து தொடர் மொபைல் அழைப்பு. நீங்க இன்னைக்கு ரெட் கலர் புடவையில் சூப்பரா இருந்தீங்க, வெள்ளை சுடிதாரில் நீங்கள் தேவதை மாதிரி இருந்தீங்க, இன்னைக்கு ஏன் டல்லா இருக்கீங்க, ஒரு நாள் கூட உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியல என்று அந்த எண்ணில் வழிந்த ஆண் குரல் இவர் நிம்மதியை பறிக்க கணவரிடம் விஷயத்தை சொல்லி தம்பதி காவல் நிலையம் சென்றனர். சைபர் கிரைம் செல்லில் அவர்கள் குழந்தை படிக்கும் பள்ளியின் அட்டண்டர் தான் அவன் என்பது தெரிய வந்தது. குற்றவாளி கைதானான். தொழில்நுட்ப வளர்ச்சியினால் பெண்கள் கண்ணுக்கே தெரியாத காம கள்வர்களும் எளிதில் தொடர்பு கொள்ளும் வெளிக்கு வருகிறார்கள். இந்த விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்தவர் National Cyber Safety and Security Standards என்னும் தனியார் நிறுவனத்தின் கூடுதல் பொது இயக்குனர் அமர் பிரசாத் ரெட்டி. இங்கே தொழில்நுட்ப வளர்ச்சி பெண்களுக்கு ஏற்படுத்தும் பாதுகாப்பின்மை இன்னும் பல உண்மைகளுடன் உதாரணங்களுடனும் விளக்குகிறார். ஒவ்வொன்றும் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அனுபவம். எங்கே பிரைவசி? நம் எண்ணில் இருந்து இன்னொரு எண்ணுக்கு பேசும் அழைப்போ, அனுப்பும் குறுஞ்செய்தியோ, பகிரும் புகைப்படமோ நமக்கும் அந்த நபருக்கும் இடையே மட்டுமான தகவல் தொடர்பு என்று நினைத்தால் அது முட்டாள்தனம். நம் எண்ணிலிருந்து மற்றொரு எண்ணிற்கு தொடர்பு கொள்ளும் செய்தி முதலில் சம்பந்தப்பட்ட நெட்வொர்க்கின் தரவுத்தளத்திற்கு செல்கிறது. அங்கிருந்துதான் அது அந்த எண்ணுக்கு செல்கிறது. அந்த நெட்வொர்க்கில் பணிபுரியும் நபர் நினைத்தால் அதை உலகின் கண்களுக்கு தெரிய செய்யலாம். அழைப்பு, மெசேஜ், சேட் போன்ற தன் வாடிக்கையாளர்களின் நெட்வொர்க் தகவல்களை அரசாங்கம் கேட்டால் ஒழிய தனியாருக்கு எந்த நெட்வொர்க் நிறுவனமும் வழங்கக்கூடாது என்பதுதான் விதி. ஆனால் தவறு செய்ய நினைப்பவர்கள் யாரும் விதிமுறைகளை பின்பற்றுவதில்லை. தொழில்நுட்ப தகவல் திருட்டில் தடை செய்யப்பட்ட கருவிகள் இன்று கள்ளப்பழக்கத்துக்கு வந்துவிட்டன. இதன் மூலம் இரு மொபைல் எண்களுக்கு இடையேயான தகவல் தொடர்புகள் தொடங்கி அந்த மொபைல்களில் உள்ள தகவல்கள் வரை அனைத்தையும் எளிதாக திருட முடியும். இப்போது சொல்லுங்கள், பிரைவசி என்ற ஒன்று இருக்கிறதா என்ன?
ஹைடெக் திருட்டு. கீ லாக்கர் என்று சொல்லக்கூடிய மிக மிக சிறிய வைஃபை டிவைஸ் ஒன்றை துப்புரவு பணியாளர் மூலம் ஒரு பெரிய தனியார் நிறுவனத்தின் CEO கணினியின் கீபோர்டில் பொருத்திவிட்டார்கள் மோசடி நபர்கள். மறுநாள் காலை CEO தன் கணினியை ஆன் செய்ய அந்த அலுவலகத்திற்கு வெளியே ஒரு காருக்குள் இருந்தபடி அவர் தன் கணினியில் டைப் செய்யும் ஒவ்வொன்றையும் தாங்கள் பொருத்தியிருந்த வைஃபை டிவைஸ் உதவியோடு இங்கே தங்கள் கணினியில் பார்த்ததும் அந்த திருட்டு கும்பல். உடனே அவரது தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து, சார் உங்க நெட் பேங்கிங் பாஸ்வேர்டை உடனே மாத்திடுங்க, ஃபார் செக்யூரிட்டி பர்பஸ் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்து விட்டார்கள். அவரும் உடனே வங்கி வலைத்தள பக்கத்துக்கு சென்று யூசர் நேம், பழைய பாஸ்வேர்டு, புதிய பாஸ்வேர்டு போன்றவற்றை டைப் செய்ய அது அப்படியே இவர்களது கணினியில் தெரிய அடுத்த சில நிமிடங்களில் அவரது வங்கி கணக்கில் இருந்த அனைத்து பணத்தையும் சுருட்டி கொண்டு தப்பிவிட்டது திருட்டு கும்பல். ஒரு நிறுவனத்தின் சிஇஓயின் செக்யூரிட்டிக்கு இந்த நிலை இருக்கும் போது நம் கணினியின் செக்யூரிட்டியை என்னவென்று சொல்ல? வலை குழந்தைகள். இன்று குழந்தைகளுக்கான ஆன்லைனில் பல போட்டிகள் நடத்தப்படுகின்றன. Gift competition, mother surprise gift என்ற போட்டிகளில் ஈர்க்கப்பட்டு பரிசுக்காக விளையாடும் குழந்தைகள் மூலமாகவே அவர்களது நண்பர்களையும் அங்கு வரவழைக்கிறார்கள். அப்பா அம்மா விவரங்கள், தொடர்பு எண்கள், school, class friends, free time hobby, outing போன்ற தகவல்களை கேட்டு பெற்று அவர்களது பெற்றோரின் தொழில் சம்பந்தமான பிசினஸ் விளம்பரங்களை அவர்களுக்கு அனுப்புவது தொடங்கி குழந்தை கடத்தல் வரை திட்டமிடப்படுகிறது என்பது அதிர்ச்சியான உண்மை. நம் பிள்ளைகளை இணையதளத்தில் இருந்தும் இணையதளத்தால் விஷமாகி போன சகாக்களிடம் இருந்தும் காப்பாற்ற வேண்டிய நம் பொறுப்பைத்தான் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். எச்சரித்தாலும் ஒரு கல்லூரி பெண்ணின் பேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்டில் 4000 பேர் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் உனக்கு தெரியுமா என்றால் அசட்டியாக தோளை உலுக்குகிறார்கள். தான் 4000 பேரால் கண்காணிக்கப்படுவதில் அதில் உள்ள அயோக்கியர்களின் எண்ணிக்கையை அவர்கள் அவளுக்கு விளைவிக்கக்கூடிய ஆபத்தை எல்லாம் அவள் சிந்திக்கவில்லை. ஜஸ்ட் ஃபார் ஃபன் என்கிறாள். ஒரு நாள் வீட்டில் யாரும் இல்லாத போது சிங்கிள் அட் ஹோம் என்று ஸ்டேட்டஸில் தட்டிய ஒரு பெண்ணை அவள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்டில் இருந்த ஒரு அந்நியன் சீரழித்த கதை தெரியாமல். ஆளே இல்லை. ஃபேஸ்புக்கில் ஒரு பெண்ணை பற்றிய ஆபாச அவதூறு வீடியோ பரப்பினால் அதை உடனடியாக தடுக்க புகார் அளிக்க இந்தியாவில் ஒரு நபரை கூட ஃபேஸ்புக் நிறுவனம் நியமிக்கவில்லை.
அயர்லாந்தில் உள்ள ஃபேஸ்புக் மையத்தில்தான் புகார் அளிக்க முடியும். அதற்கு முன்பு நம் நாட்டு நீதிமன்றத்தில் ஆர்டர் வாங்க வேண்டும். அதை அவர்கள் நாட்டு நீதிமன்றம் அங்கீகரிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்து முடிக்க குறைந்தது 15 நாட்கள் ஆகும். சில நிமிடங்களில் பல்லாயிரம் பல லட்சம் ஷேர்களை நிகழ்த்தும் நம் நல்லவர்கள் தேசத்தில் சம்பந்தப்பட்ட பெண்களின் வாழ்க்கையை அந்த வீடியோவால் முடங்கிவிடும். இதையெல்லாம் உத்தேசித்துதான் எங்கள் நாட்டுக்கு ஃபேஸ்புக்கே வரக்கூடாது என்ற முடிவெடுத்த சீனா இன்று வரை ஃபேஸ்புக்கே இல்லாத நாடாக இருக்கிறது. ஆபாச வீடியோக்கள், அரசின் நடவடிக்கை என்ன? வலைத்தளங்களை விட செல்போனில் ஆபாச வீடியோக்கள் பார்ப்பவர்கள்தான் அதிகம் என்கிறது புள்ளி விவரம். அரசு நினைத்தால் நெட்வொர்க் நிறுவனங்களின் கடிவாளத்தை இறக்கி ஆபாச வீடியோக்கள் பரப்பப்படுவதற்கு தடை விதிக்கலாம், தடுக்கலாம். ஆனால் அதிக மெமரி கொண்ட ஆபாச வீடியோக்களை டவுன்லோட் செய்வதன் மூலம் அதிக கட்டணம் வசூலிக்கும் நெட்வொர்க் நிறுவனங்கள் அதில் ஒரு பங்கை அரசுக்கு கொடுத்து அதை ஆஃப் மோடில் வைத்திருக்கின்றன. ஆக நடக்கும் குற்றங்களுக்கு எல்லாம் அரசு மறைமுகமான துணை போகிறது என்பதே உண்மை. போதிய வசதிகள் இல்லாத சைபர் கிரைம். இணைய அட்டூழியங்களுக்கு தண்டனை கொடுக்க காவல்துறையில் சைபர் கிரைம் என்னும் ஒரு பிரிவு இருக்கிறது. ஆனால் அந்த தொழில்நுட்ப விவரங்கள் தெரிந்தவர்கள் இங்கே போதுமான அளவில் பணியில் அமர்த்தப்படுவதில்லை. 7 கோடி மக்கள் இருக்கும் தமிழகத்தில் தற்போது 1000 மட்டும் சைபர் கிரைம் போலீசார் இருந்தால் பிரச்சனைகளை எப்படி விரைந்து முடிக்க முடியும்? ஆக சமூக வலைதளங்களுக்கான கடிவாளத்தின் சாத்தியத்தன்மை கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியவில்லை. பாதுகாப்பு எல்லைக்குள் நம்மை நிலைநிறுத்தும் பொறுப்பும் நம் கைகளிலேயே. எனவே டெக்னாலஜியை மிக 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 கவனமாய் பயன்படுத்துவதுதான் நமக்கிருக்கும் ஒரே பாதுகாப்பு. பாதுகாப்பு tips: Email password, debit card password போன்றவற்றை பொது இடத்தில் அலைபேசியில் சொல்வது, செல்லில் மெயிலில் பதிவது வேண்டாம். எளிதில் கண்டுபிடிக்க முடியாத வகையில் சிக்கலான பாஸ்வேர்டாக வைப்பதுடன் அடிக்கடி அதை மாற்ற வேண்டும். மொபைலில் தேவையற்ற ஆப்ஸ்களை டவுன்லோடு செய்து இன்ஸ்டால் செய்ய வேண்டாம். சில ஆப்ஸ்கள் மிக எளிதில் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மொபைலில் உள்ள தகவல்களை திருடி அனுப்பும். புகைப்படங்கள் மார்பிங்கால் சீரழிக்கப்படலாம் என்பதால் சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை பதியாதீர்கள். பர்சனல் விஷயங்களை பற்றி ஸ்டேட்டஸ் பதியாதீர்கள். மால், தியேட்டர், பொருட்காட்சி போன்ற இடங்களில் குலுக்கல் பரிசு என்று உங்களை பற்றிய தகவல்களை பூர்த்தி செய்ய சொல்லும் போது தவிர்த்து விடுங்கள்.
ஹோட்டல், மால், தியேட்டர் என்று இலவச வைஃபை இணைப்பு உள்ள இடங்களில் மிக கவனமாக இருங்கள். இது போன்ற இடங்களில் வைஃபையை ஆன் செய்தாலே போதும், உங்கள் கைபேசியில் உள்ள தகவல்களை, புகைப்படங்களை அனைத்தும் திருடப்படலாம். செல்போனை சர்வீஸுக்கு கொடுக்கும் போது மெமரி கார்டு நீக்கி முக்கிய விவரங்களை அழித்துக் கொடுங்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், உங்கள் அந்தரங்கம் ஊருக்கே வெளிச்சம், திடுக்கிட வைக்கும் டெக்னாலஜி பயங்கரம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களது இணைய